Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக தக்காளி ஜாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்வீட் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு தக்காளியோட அளவுகளை கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பின் சைடில் வந்துட்டு லைட்டாக இப்படி கீறி விட்டுக்கலாம். நல்லா வேகிறதுக்காகவும் வெந்ததுக்கப்புறம் தோல் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து கட் பண்ணிட வேண்டாம், சும்மா லைட்டாக வந்து கட் பண்ணிட்டா போதும். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. காயாக எடுத்துருந்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, நல்லா வந்து மசிஞ்சு வந்து வராது. இப்போ எல்லா தக்காளியுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி எல்லாத்தையுமே வந்து ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சட்டிலையுமே போட்டு வேக வைக்கலாம், ரொம்ப நேரம் ஆகும். நம்ம குக்கரில் போட்டு ரெண்டு விசில் போட்டால் சட்டுன்னு வந்து வெந்து நல்லா கழிஞ்சு மசிஞ்சிடும். இப்போ தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. அது வேகிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்துட்டா பொங்கி பொங்கி ஊற்றும். தண்ணி வந்து சேர்த்துட்டேன். இப்போ குக்கரை மூடிடலாம். ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துப்போம். நாலு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் நல்லா தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துட்டு இந்த அளவுக்கு தோல் வந்து இந்த மாதிரி தனியாக வர்ற அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வந்துருச்சுன்னா அந்த தண்ணியிலே வந்துட்டு அவ்வளோ பல்ப்புமே வந்து போயிடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், கரெக்டாக வந்து வந்துட்டு. இப்போ தக்காளி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த தோல் அவ்வளோத்தையுமே எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா தக்காளிலேருந்தும் தோலை வந்து எடுத்துட்டோம். இப்போ இது நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா ஃபைனாக இல்லாமல் இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா வந்து இருக்கணும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். அடுப்பில் ஒரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாகி மெல்ட் ஆகிடுச்சி. கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இப்போ லைட்டாக வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட வந்து கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே நம்ம நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும்.
இப்போது ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தெரிக்கும். நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். மொத்தமாக வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்துட்டு சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சீனி சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி லிக்யூடியாக வரும். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம், இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கெட்டியாகி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். வறுத்து வச்சுக்கிற அந்த முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய தக்காளி ஜாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிவிடுவோம். எடுத்து வச்சுட்டோம். இதுக்கு மேலே வந்து நான் வந்து கருப்பு திராட்சை வந்து போட்டிருக்கேன். ஒரு அழகுக்காக மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இது கூட வந்து வெள்ளை எள்ளு, இதுவும் ஆப்ஷனல் தான். இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட வெள்ளரி விதை கிடஞ்சிச்சின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்வீட் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.